The Capital நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான, இன்னைக்கு காலகட்டத்துக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாபிக் ஏதாவது டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க சமூக செயற்பாட்டாளரான Grace Banu அவர்கள். பானு, இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் பர்திவாலா ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாரு. மூன்றாம் பாலினத்தவருடைய எதிர்காலத்தை காக்க வேண்டிய நேரத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு என்ன கொஸ்டின்னா, நாடு சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் கடந்துட்டோம். இன்னமும் கூட பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்துலதான் வந்து மூன்றாம் பாலினத்தவர் இருக்கிறாங்களா அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம் நிரஞ்சன். ஆக்சுவலி நீங்க சொல்றது கரெக்ட் தான். இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு 75 வருடங்களுக்கு மேலாகியும் அன்னைக்கு ஒரு சமூகம், ஒரு community, people are doing begging and sex work அப்படிங்கிறப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயமா நாம இங்க பார்க்க வேண்டியது இருக்குது இல்லையா?
ம்.
ஏன்னா நான் என் சமூகம் மட்டும் ஏன் இதை பண்ணணும்?
ம்.
அப்போ என்னோட சமூகத்தை பாதுகாக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அட் the same time எனக்கான உரிமைகளும் இங்க வழங்கப்படணும் இல்லையா?
ம்.
சோ அந்த உரிமைகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னா அது நிச்சயமாக இல்லை.
ம்.
ஸோ 2014ல இருந்து NALSA versus Union of India judgment வந்ததுக்கு அப்புறமாக சில மாற்றங்கள் இங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்.
அண்ட் முழுமையாக எங்களோட உரிமைகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னா நிச்சயமா உரிமைகள் இங்க கொடுக்கப்படல.
இல்ல, உரிமைகள்னா நீங்க என்ன மாதிரியான உரிமைகள் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
ஏன்னா என்னதான்
ஃபார் the Example, ஜாப்ல உரிமைகளா, இல்ல நீங்க வந்து படிக்கக்கூடிய இடத்துலயா, இல்ல சொத்துல உரிமையா, இல்ல வீட்டுல என்ன மாதிரியான உரிமை?
S. சோ இப்போ திருநர் மக்கள் எல்லாருமே வந்து மனிதர்கள்.
ம்.
சோ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அடிப்படை உரிமைகள்னு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற அடிப்படை உரிமைகள் இருக்குது இல்லைங்களா? உணவு, உடை, உறைவிடம் அண்ட் வேலைவாய்ப்பு, கல்வி, இடஒதுக்கீடு, இது எல்லாமே ஒரு உரிமை தான்.
ம். ம்.
சோ இந்த உரிமைகள் எல்லாமே திருநர் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னா நிச்சயமா இல்லை.
ம்.
இப்ப கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க கல்வியில வந்து உங்களை டிஸ்கிரிமினேட் பண்ண மாட்டோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது வேற.
ம்.
ஆனா கல்வி உரிமை கிடைப்பதற்காக கல்வியில் எனக்கான இடஒதுக்கீடு உரிமை கிடைப்பது அப்படிங்கிறது வேற.
ம்.
சோ உரிமையை எனக்கு கொடுக்கப்படுறது, அந்த உரிமை எனக்கு இங்க வழங்கப்பட்டிருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் அரசியலிலும் பங்கெடுப்பதற்கான உரிமை இருக்கிறது.
ம்.
ஆனால் அந்த வேலை வாய்ப்புலையும் அரசியலையும் கல்வியிலையும் இடஒதுக்கீட்டு உரிமை இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உரிமை இல்லை.
நான் ஏன் இந்த கொஸ்டின் இன்னைக்கு வந்தேன்னா, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்த அந்த கேஸே கூட ஒரு திருநங்கை வந்து குஜராத்திலும் சரி, உத்தரப்பிரதேசத்திலும் சரி, அவங்க டீச்சர் வேலைக்கு நல்லா படிச்சிருக்கிறாங்க, டிகிரி வாங்கி இருக்கிறாங்க. அவங்க ஒரு டீச்சர் வேலைக்காக அப்ளை பண்றாங்க. உத்தரப்பிரதேசத்துல அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது கொடுக்கப்பட்டுருது. கொடுக்கப்பட்டு 7 நாள் கழிச்சுதான் இந்த மாதிரி அவங்க ஒரு மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்ற செய்தி ஸ்கூல் ஃபுல்லா பரவுது. உடனே அவங்கள வந்து வேலையை விட்டு எடுத்துடுறாங்க. குஜராத்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க வேலைக்கு வராதீங்க அப்படின்றாங்க. நான் இது ஏன் இந்த கொஸ்டின் எதுக்கு வரேன்னா, தமிழ்நாட்டிலயும் இந்த நிலைமை தான் இருக்கா? இப்போ இந்த மாதிரி வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இல்ல வேலை கொடுக்காம பண்றது, இல்ல அவங்கள வந்து புறக்கணிக்கிறது அப்படின்றது தமிழ்நாட்டிலயும் நடக்குதா?
ஆமா, தமிழ்நாட்டுல வந்து இங்க வந்து 2013ல இருந்து வழக்கு தொடர்ந்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். திருநர் மக்களுக்கான இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் குறிப்பாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு எழுதக்கூடிய திருநங்கைகளாக இருக்கட்டும், திருநம்பிகளாக இருக்கட்டும், தமிழ்நாடு நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி இருக்குல்ல, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய திருநங்கைகள் திருநம்பிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தேர்வு எழுதுறாங்க.
ம். ம்.
அடுத்த நிலைக்கு போகும் பொழுது இடஒதுக்கீடு இல்லாததுனால ஆட்டோமேட்டிக்கா ரிஜெக்ட் ஆயிடுறாங்க.
ம். ம்.
அப்போ இங்க என்னுடைய தகுதி பட்டியல்னு ஒரு இதை நீங்க நிர்ணயிக்கிறீங்க இல்லையா, அந்த தகுதி பட்டியல் எதன் அடிப்படையில நிர்ணயிக்கிறாங்க?
ம்.
இடஒதுக்கீட்டின் அடிப்படையில தான் இங்க வந்து நாம தகுதி பட்டியலை நிர்ணயிக்கிறோம்.
ஆனா பல மாநிலங்கள்ல உள் ஒதுக்கீடு அப்படின்ற மெத்தட்ல இடஒதுக்கீடு அப்படின்றது கொடுக்கப்படுது தானே?
இங்க பல இடஒதுக்கீடு என்பது நாம நீங்க சொன்ன மாதிரி உள் இடஒதுக்கீடு தான் பல வருடங்களாக டிமாண்ட் வச்சுட்டு இருக்கிறோம். எந்த மாநிலங்கள்லயும் கொடுக்கல. ஒரே ஒரு மாநிலம் கர்நாடகா மாநிலத்துல ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் வலியுறுத்தி அங்கதான் ரிசர்வேஷன் கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
ஈவன் தமிழ்நாடு வந்து முன்னோடி மாநிலமாக எல்லா விஷயத்துல திகழ்ந்தாலும் தமிழ்நாட்டிலேயே இங்க இடஒதுக்கீடு இல்லை.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல ஒரு 7 திருநங்கைகள் தமிழ்நாடு அரசினுடைய சீருடை பணியாளர் தேர்வு எழுதி அவர்களுக்கு பிசிக்கல் எக்ஸாமுக்கு நீங்க அலோவ் பண்ணணும்னு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தமிழக அரசு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதியை இங்க நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நாம வந்து இந்த நிகழ்வு மூலமா கண்கூட பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம சமூக நீதியை பற்றி பேசுகிறோம், சமத்துவத்தை பத்தி பேசுறோம், மக்களுக்கான உரிமைகளை பற்றி பேசும் பொழுது பேசுகின்ற ஒரு மாநிலம் இன்றைக்கு ஒரு 6 திருநங்கைகளுக்கு வேலைக்காக கிட்டத்தட்ட 2016ல இருந்து இந்த வழக்கு வருது. இப்ப வரைக்கும் 2025ல நாம இருக்கோம். இந்த வழக்குக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தோம். நீங்க வந்து அவங்கள பிசிக்கல் எக்ஸாம்க்கு அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லியும் ஒரு அரசு மேல்முறையீடு பண்ணுது அப்படின்னா அப்ப இது எவ்வளவு பெரிய அநீதி இங்க நிகழ்ந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த உரிமைகள் எல்லாம் இங்க கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. நான் திரும்ப திரும்ப சொல்றது, உரிமைகள் வழங்கப்பட்டிருக்குதா அப்படின்னா இல்ல. ஆனா நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டிருக்குதான்னா நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு.
ம்.
நீங்க வந்து நிறைய பட்டியலிடலாம்.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சரி, நலம் சார்ந்த திட்டங்கள் நிறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கரிமாகர் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு திட்டம் இருக்குது. அண்ட் இங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல 40 வயதுக்கு மேற்பட்ட திருநங்கைகளுக்கான ஓய்வூதியம் இருக்குது. இப்போ கரிமாகர் மாதிரி இங்க அரண்னு ஒரு திட்டம் தொடங்கி இருக்கிறாங்க.
ம்.
வீட்டை விட்டு வெளியில வரக்கூடிய திருநர் மக்களுக்கு வந்து தங்கும் வசதி ஏற்படுத்தி கொடுப்பதற்காக, அண்ட் அவங்களுக்கு தொழில் செய்வதற்கான ஒரு மானிய உதவித்தொகை கொடுக்கறதா இருக்கட்டும், கல்வி உதவித்தொகையா வழங்கட்டா இருக்கட்டும், ஸ்காலர்ஷிப் மாதிரி ப்ரொவைட் பண்றது, இது எல்லாமே நலத்திட்டங்கள், நலம் சார்ந்த விஷயங்கள்.
ம். ம்.
உரிமை சார்ந்த விஷயங்கள்ல இவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்களா அப்படின்னா நிச்சயமாக உரிமை சார்ந்த விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணல.
ஓகே. இப்ப நீங்க சொல்றது full and full government sectors பத்தி நம்ம பேசுறோம். கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இதெல்லாம் பத்தி பேசுறோம். இன்னொரு பெரிய செக்டார்னா அது பிரைவேட் செக்டார்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இப்ப வந்து எல்லாமே இணையதளத்துல இவ்வளவு தூரம் பெருகி போயிட்ட ஒரு இடம். முகத்தை ஆபீஸ்க்கு போக வேண்டியதில்லை, முகத்தை காட்டி நம்ம வேலை செய்ய வேண்டியதில்லை. ஸோ நம்ம எங்க இருக்கிறோம் இன்விசிபிளாவே ஒர்க் பண்ணக்கூடிய அவ்வளோ செக்மெண்ட்ஸ் அப்படின்றது இருக்கு. அப்படி இருந்தும் கூட தனியார் தரப்புல திருநங்கைகள் மூன்றாம் பாலினத்தவருடைய அவங்கள சேர்க்கக்கூடியது இல்ல அவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப எப்படி இருக்கு? இல்ல ஏதாவது ப்ராக்ரஸ் ஆயிருக்கா?
ஆக்சுவலி இங்க தனியார் நிறுவனங்கள்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப முன்னேற்றங்கள் வந்திருக்குதா அப்படின்னா கிடையாது. ஆனா ஓரளவுக்கு இங்க வந்து இந்த டிஇஐ பாலிசி இருக்கு, சோ நாங்க டைவர்சிட்டி இன்க்ளூசிவா இருக்கிறோம் அப்படிங்கிற பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துல இருக்கிறோம்.
ம். ம்.
சோ அந்த மாதிரி பெயர்களை வைத்துக்கொண்டு இங்க திருநங்கைகள் திருநம்பிகள் மக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது.
ம்.
ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
இப்போ நிறைய தனியார் நிறுவனங்கள் வந்து வேலை செய்ய கொடுப்பதற்கு அவங்க வசதியாக இருந்தாலும் இல்ல தயாராக இருந்தாலும் குறைந்த சம்பளத்துலதான் அவங்க வேலைக்கு எடுக்கிறாங்க.
என்ன மாதிரியான வேலைன்னு போறாங்க இப்ப அந்த மாதிரி போறாங்கன்னா?
இப்போ வந்து நீங்க ஐடி செக்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நார்மலா டெலிகாலர் ஜாப்ஸ் அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபியூ டிரான்ஸ் பீப்புள் வந்து ஹெச்ஆரா இருக்கிறாங்க.
ம். ம்.
அண்ட் பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சர்ஸா வேலை பார்க்கறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அண்ட் பிரைவேட்டா சில கம்பெனிஸ்ல வந்து மேனேஜரா ஒர்க் பண்ற டிரான்ஸ்லாம் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அங்கங்க அங்கங்க ஒரு ஒரு சின்ன சின்ன குழு குழுவாகத்தான் இருக்கிறாங்களே தவிர எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா இங்க அந்த இதுக்கு ஒரு உரிமைகள் வழங்கப்படுதா அப்படின்னா அந்த உரிமைகள் இங்க வழங்கப்படுறது இல்லை.
கரெக்ட். எனக்கு
ஸோ தனியார் நிறுவனங்களும் போதுமான சென்சிடைசேஷன், நாம என்னதான் சென்சிடைசேஷன் பண்ணாலும் தனியார் நிறுவனங்கள்ல போய் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் அந்த பிரைட் மந்த்ன்னு இருக்கு இல்லையா, அந்த பிரைட் மந்த் ஜூன் மாசம் மட்டும் அவங்க எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி ஒரு டோக்கனிசம்காக சில வேலைகள் செய்வாங்க.
ம்.
சோ அந்த வேலைகள் மட்டும்தான் இங்க நடந்துட்டு இருக்கிறதே தவிர, ஆக்கப்பூர்வமாக இந்த சமூக மக்களுக்கு நாம வந்து முன்னுரிமை வழங்கணும்.
ம். ம்.
குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு, மாறிய பாலின மக்கள், திருநங்கை திருநம்பியர் சமூக மக்கள், இந்த மாதிரியான கல்வி, பொருளாதார, சாதிய ரீதியாக பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய மக்கள் க்கு ஒரு வழிவகை செய்து கொடுக்குறாங்களா அப்படின்னா, ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படுதா அப்படின்னா நிச்சயமாக இங்க இல்லை.
ஓகே. நீங்க என்னதான் சட்டம் போட்டாலும் சரி, உத்தரவு வந்தாலும் சரி, தீர்ப்பு வந்தாலும் சரி, அரசிதழ்ல போடுறாங்க, கம்பல்சன் ஆக்குறாங்க, இந்த மாதிரி எது பண்ணாலுமே ஃபைனலா என்ன வரும்னா, அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களா? உதாரணத்துக்கு இப்ப ஜாதி, எல்லாருமே ஜாதிக்கு எகெயின்ஸ்டா தான் குரல் கொடுக்கிறோம். ஆனா ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஒரு சமையல்கார அம்மா சமைக்கிறாங்கன்றது காரணத்துக்காக தங்களது குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாத காலகட்டம்லாம் இருக்கு. அப்படின்னா அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில இல்ல. அப்போ தனியார் நிறுவனமோ இல்ல ஒரு ஒரு பணி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்களோ, அங்க இருக்க கூட இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் வந்து அதை வந்து ஒரு மாதிரி அவர்ஷனா நினைக்கிறாங்க. இல்ல இந்த மூன்றாம் பாலினத்தவர் இருக்கிறாங்க, இல்ல இந்த குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க எங்க கூட வேலை செய்யறதை நாங்க விரும்ப மாட்டோம் அப்படின்ற மாதிரியான குரல்கள் வைக்கும் பொழுது நீங்க என்ன சட்டம் வந்தாலுமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது கஷ்டம். அப்போ சொசைட்டி ரீதியா இந்த மனநிலையை மாத்தணும் அப்படின்னா அதுக்கு என்னதான் பண்றது?
ஆக்சுவலி நீங்க சொல்ற மாதிரி அந்த மனநிலை இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு மனநோயின்னு சொல்லலாம்.
ம்.
டிரான்ஸ்போபிக்கா இருக்கிறதும், நான் வந்து காஸ்டிஸ்டா இருக்கிறதும் வந்து மனநோய். சோ இந்த மனநோய்க்கு நாம சில வழிவகைகள் தான் செய்ய முடியும்.
ம்.
சோ ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் பர்சனா தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல நாம அவங்கள வந்து புஷ் பண்றோம்.
ம். ம்.
ஆனா அதை மாத்தவே மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், இந்த உலகத்துல சாதியவாதியாகத்தான் நான் இருப்பேன்னு சொல்லி இருக்கிற நபர்களும் இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
சோ இத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் நம்ம என்னதான் வந்து சாதியத்துக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு முன்னெடுப்புகள் நடந்தாலும் இன்றைக்கும் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்குது.
ம்.
ஆணவ கொலைக்கு எதிராக சட்டமேச்சுங்க சட்டமேச்சுங்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
ஆனா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அதை செயல்படுத்துறாங்களா அப்படின்னா இல்ல. அதே மாதிரிதான் இங்கேயும் டிரான்ஸ்போபிக்கா இருக்கிறது, ஒரு திருநர் மக்களை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பான்மைங்கிறது ஒவ்வொரு இண்டிவிஜுவல், ஒவ்வொரு தனி மனிதனிட்டிருந்து அந்த மாற்றத்தை நாம கொண்டு வரணும். மாற்றத்தை நாம எதிர்பார்க்கிறோம்.
ம்.
ஆனா அந்த மாற்றத்திற்கான படிநிலைகள்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? என்னென்ன மாற்றங்கள், நான் இந்த இந்த தனி மனிதனை மாற்றுவதற்கு நான் என்னென்ன செய்யணும், எனக்கு என்னெல்லாம் தேவை, அப்போ உனக்கு ஒன்ன மாதிரியான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கும் கிடைக்கணும், அது கிடைச்சா நீ மாறுவ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். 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 ம்.
ஆனா அட் the same time உனக்கு கிடைச்ச அதே உரிமை எனக்கும் கிடைச்சா இதை விட டாப்ல என்னால வர முடியும்.
ம்.
அதையும் நான் வந்து கடந்து போகணும், இதையும் என்னால முடியும் அப்படிங்கறத காமிக்கிறது தான். சோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நீங்க சொன்ன மாதிரி ஒரு டீச்சரா தகுதி இருந்தும் இங்க ரிஜெக்ட் பண்ணப்பட்டு இருந்தாலும் இன்னைக்கு நீதினு ஒண்ணு ஒரு விஷயம் கிடைச்சிருக்குது இல்ல. நான் என்னோட உரிமை, என்னோட நான் வந்து கல்வி உரிமை என்பது என்னுடைய உரிமை. அந்த கல்வியை நான் பெற்றுட்டேன். அந்த கல்வியை பெற்றதுக்கு அப்புறம் வேலை வாய்ப்புங்கிறது இந்த ஜனநாயக நாட்டுல எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உரிமை. அந்த உரிமைக்காக நான் போராடும் பொழுது அங்க என்னோட உரிமையை நிராகரிப்பது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாலாதிக்க சமூகத்தை சார்ந்த மக்கள். சோ பாலாதிக்க சிந்தனையாளர்கள். தன்னோட சிந்தனையில இவங்களா எனக்கு ஈக்குவலா உட்காரலாமா, இவங்களா என் கூட சேர்ந்து வேலை பார்க்கலாமா, இல்ல நான் சாப்பிடுற இடத்துல இவங்கெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடலாமா, என்ன இவங்க கூட நான் வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளலாமா, அந்த சிந்தனை இருக்குது இல்ல, அந்த ஆதிக்க சிந்தனை, பாலாதிக்க சிந்தனை. சோ அந்த சிந்தனை தான் இது எல்லாற்றிற்கும் காரணம். அப்ப அந்த சிந்தனையை ஒழிப்பதற்கு அரசும் இங்க இருக்கக்கூடிய மக்களும் அரசு இயந்திரமும் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே, இப்போ டார்க் சைட் ஆஃப் transgenders அப்படின்றத கண்டிப்பா பேசணும். ஏன்னா நீங்க சொல்றது வந்து அரசாங்கம் பண்ணணும், பொதுமக்கள்கிட்ட இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொண்டு போகணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஜாதி கெட்டது அப்படின்றது வெறும் வார்த்தையால சொன்னா மட்டும் போதாம, ஜாதியால என்ன கெட்டது ஏற்படுது அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போனாதான் அதுக்கான தெளிவு கிடைக்கும். அப்படி இந்த மூன்றாம் பாலினத்தவருக்கு இப்படியான வாய்ப்புகள் கிடைக்காம போறது இல்ல மறுக்கப்படுறதன் மூலியமா எவ்வளவு துயரங்களை அனுபவிக்கிறாங்க, குறிப்பா ஒரு டே டு டே ஆக்டிவிட்டிஸுக்கு அவங்க எவ்வளவு தூரம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சா ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு நீங்க சொல்ல மாதிரி ஒரு ஆதிக்க மனப்பான்மை இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் வரலாம். நான் அதனால தான் அந்த கொஸ்டின் ரைஸ் பண்றேன். How difficult it to be a transgender in the India?
Actually இங்க வந்து நான் வந்து மனுஷியா வாழ்றது அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, பெரிய சவாலா இருக்குது. ஏன்னா இங்க வந்து என்ன மாதிரி சக மனிதர்கள் என்ன ஒரு மனிதனாக பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா தெய்வமா பாக்குறாங்க. நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணா நல்லா இருக்கும், உங்களோட வார்த்தைகள் நல்லா இருக்கும். சோ என்னை கடவுளாக பார்க்கக்கூடிய இந்த சமூகம், இந்த மக்கள் என்னை மனிதராக பார்க்கிறதே இல்லை.
எப்படி பெண்களை எப்படி கடவுள்னு சொல்லி கும்பிடுறாங்க, அதே நேரத்துல பெண்களுக்கு எகேன்ஸ்டான எல்லா அடக்குமுறையும் நடக்குது.
அதே மாதிரிதான் இங்கேயும் நான் வந்து மனிதர்களாக என்னை பார்க்கும் பொழுது மனிதருக்கான அத்துணை உரிமைகளும் கொடுக்கப்படணும், எனக்கான சம உரிமை சம வாய்ப்புகளும் இங்க வழங்கப்படணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது இல்லவே இல்லை. சோ ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருநங்கை ஒரு ஒரு திருநம்பி நாங்கள் இழந்து கொண்டே இருக்கிறோம். இங்க ஒரு ஒருத்தர் இறந்துட்டு இருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க இழப்பு என்னன்னு கேட்டீங்க இல்லையா, இங்க ஒரு ஒருத்தர் செத்துட்டு இருக்கிறாங்க.
எதனாலன்னா எனக்கான உரிமை வழங்கப்படாததுனால, எனக்கான சம வாய்ப்பு வழங்கப்படாததுனால. சோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருநங்கையும் ஒவ்வொரு திருநம்பியும் இறந்து கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிற கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு மூலையில தன்னுடைய சமூகத்தினாலும் தன்னுடைய குடும்பத்தினாலும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களாலும் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சோ இந்த கொலையை தடுப்பதற்கு, இந்த மாதிரியான இறப்பை தடுப்பதற்கு நிச்சயமாக எங்களுடன் சேர்ந்து எங்க சம உரிமைக்காக சம வாய்ப்புக்காக நீங்க குரல் கொடுக்கணும். அந்த குரல் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலுவை சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே. இப்போ இதை ஒட்டிய ஒரு கேள்வி அப்படின்னா, இப்ப பெரும்பாலும் நம்ம வந்து மூன்றாம் பாலினத்தவரை பத்தின அவங்களுடைய தொழில் அந்த மாதிரியான வேலைகள் போகும்பொழுது சில வேலைகளை வந்து சொல்லுவாங்க, அவங்க ட்ரெயின்ல வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க, அவங்க வந்து பொது இடங்கள்ல இப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு. இதையெல்லாம் தவிர்த்துட்டு, இந்த பொது புத்தியில இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்துட்டு உண்மையாலுமே ஒரு திருநங்கையா இருக்கக்கூடியவங்க அவங்களோட லைஃப்பை நல்லா லீட் பண்ணணும். அவங்க கவர்மெண்ட் ஜாபும் கிடைச்சிருக்காது, பிரைவேட் ஜாபும் கிடைச்சிருக்காது, ஆனாலும் நல்ல லைஃப் லீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க பொதுவா என்ன மாதிரியான வேலைக்கு போவாங்க? நம்ம உதாரணத்துக்கு ஒரு வீட்டு வேலைக்கு போறக்கூடியவங்களா இருக்கலாம். நான் இந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன்.
இல்ல, நிறைய திருநர் மக்கள் இருக்கிறாங்க, போட்டோகிராஃபரா இருக்கிறாங்க, வீடியோகிராஃபரா இருக்கிறாங்க, அண்ட் கவர்மெண்ட் செக்டர்லயே வேலை பார்க்கிற நம்ம தமிழ்நாட்டுல இந்தியாவின் முதல் திருநங்கை சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க, 2 சப் இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 6 திருநங்கைகள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இல்லையா? நம்மளுடைய குரூப் 2 லெவல்ல ஆபீசரா இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் சுய தொழில் பண்றவங்க இருக்கிறாங்க, காய்கறி கடை வச்சு நடத்துறவங்க இருக்கிறாங்க, டிஃபன் கடை போட்டு நடத்துறவங்க இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான சமூகத்தில் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய திருநங்கை சமூக மக்கள், திருநம்பி சமூக மக்கள் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச திருநம்பிகள் வந்து டீ கடையில ஒர்க் பண்றாங்க, அமேசான்ல ஒர்க் பண்றாங்க, ராபிட்டோல ஒர்க் பண்றாங்க, ஊபர்ல ஒர்க் பண்றாங்க, ஓலால டிரைவரா இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை தக்கவைத்துக் கொண்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக.
இல்ல, நீங்க சொன்ன எதுவுமே சின்ன வேலைகள் கிடையாது. நான் நேத்து ஒரு ஆர்டிகல் படிச்சேன். கர்நாடகால ஐடி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவராம். அவர் அந்த வேலையை விட்டுட்டு ஓலால வந்து கார் ஓட்டுறதுக்காக வந்திருக்கிறாரு. ஒரு மாசம் 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறாராம். ஸோ நீங்க இந்த கேள்வியை, நீங்க இந்த பதிலுக்கு வருவீங்கன்றதுக்காக தான் அந்த கேள்வியை நான் கேட்டேன். இப்போ இந்த மாதிரியான அன்ரெகனைஸ்டு செக்டார்ஸ் இருக்காங்கல்ல,
ம்.
இந்த மாதிரி அன்ரெகனைஸ்ட் செக்டார்ஸ் இருக்காங்கல்ல, ஒரு ஜொமேட்டோல வேலை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து தனிப்பட்ட இந்த தகுதி அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுடைய உடல் உழைப்பு போடுறாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரியான புது வாய்ப்புகள் வந்து திருநங்கைகள், திருநம்பிகள், மூன்றாம் பாலினத்தவருக்கான ஒரு கதவை திறந்து விட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை அவங்க பயன்படுத்துறாங்களா கரெக்டா? ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், ஐயோ நம்ம எல்லாம் போகலாமான்னு தெரியாம இருக்கலாம். மூன்றாம் பாலினத்தவர் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஒருவேளை இதை பார்த்துட்டு ஓ நம்மளும் இதை போகலாம்னு அவங்க தோணலாம், அதனாலதான் கேட்கிறேன்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா, வேலைகள் இங்க வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் வழங்கப்படுதா அப்படின்னா கிடையாது.
ம்.
ஆனால் முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய வேலைகளை பார்த்து அவங்க கண்ணியமா வாழ்றவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
சோ தொடர்ந்து முயற்சி செய்து எனக்கு தெரிஞ்சு டிஎன்பிஎஸ்சி தேர்வே கிட்டத்தட்ட 15 முறை, 16 முறை, 17 முறை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய திருநங்கைகள், திருநம்பிகள் இந்த சமூகத்துல இருந்துட்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
சோ நாங்க வந்து கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சிகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம். ம்.
நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கான ஒரு விடிவு காலம் வரும். சோ நமக்கான ஒரு வாய்ப்பு வரும். அப்போ நாம அதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை நிறைய திருநங்கைகள், திருநம்பிகள் எடுத்துட்டே வந்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல உங்களோட அந்த கனவுனா என்ன?
இந்த மாதிரியான
அந்த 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 ஒரு விடிவெள்ளின்றீங்களா? அது என்னது அது? இப்போ ஒரு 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 நடுத்தர வர்க்கத்தை கேட்டீங்கன்னா ஒரு ஒரு சொந்த வீட்டுல போய் உக்காந்துடணும். ஒரு படிக்கிற பசங்களை கேட்டீங்கன்னா இந்த காலேஜுக்கு போய் சேரணும்.
<laughs>
ஒரு டீனேஜ்ல இருக்க இந்த மாதிரி ஒரு கனவு, குட்டி கனவு.
ம். <coughs> ம்.
அந்த மாதிரி மூன்றாம் பாலினத்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த குட்டி கனவு நம்ம வந்து பெருசாலாம் நம்ம பேச வேணாம். இந்தியாவுடைய பிரதமர் ஆகணும், கவர்னர், அதெல்லாம் நம்ம பேச வேணாம். ஒரு சாமானிய ஒரு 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 இளம் வயதுல இருக்கக்கூடிய ஒரு திருநங்கைக்கோ இல்ல மூன்றாம் பாலினத்தவருக்கோ ஒரு சின்ன கனவு இருக்குல்ல, அது என்ன கனவு?
ஆ என்ன வந்து என்ன என்னவா ஏத்துக்கிற ஒரு சொசைட்டி இருக்குதுல்ல, அதுதான் வேணும்.
ம்.
நான் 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 வந்து யாரு, என்னுடைய அடையாளத்தை என்னை என்னவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகம் இங்க உருவாகணும் அப்படிங்கிறதும், என் குடும்பம், என்னை சுற்றி இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள் எல்லாரும் என்னுடைய முயற்சியில எந்த தடையும் வைக்காம, நான் என் அப்பா அம்மா கூட, என் சொந்த பந்தத்தோட, நான் என் வீட்டோட எப்படி ஒரு ஒரு மனிதன் வளர்ந்து நிக்கிறானோ அதே மாதிரி ஒரு சப்போர்ட்டோட நானும் வளரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு திருநங்கைக்கும் ஒரு திருநம்பிக்கும் ஒரு ஏக்கம் இருக்குது.
ம். ம்.
சோ இங்க பெரும்பாலான
நான் ஒரு சிம்பிளா ஒரு 4, 5 பட்டியல் போடுறேன். நீங்க பேசுறதுல இருந்து எனக்கு ஃபீல் ஆனதுல ஒரு 4 பட்டியல் போடுறேன், கரெக்டா இருக்கான்னு பாருங்க. வீடு போய் கேட்கறப்போ தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, வீடு கொடுக்கணும்.
வீடு கொடுக்கணும். ஆமா.
ரேஷன் கடையில போய் நிக்கிறப்போ தனியா நில்லுமா அப்படிலாம் சொல்லாம வரிசையில் நிக்க வச்சுக்கணும். ஒரு படத்துக்கு போறோம், ஒரு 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 கல்வி நிலையம் இருக்குன்னா அதுல ஒரு 4 பசங்க 4 பிள்ளைங்க இருக்கிற கேங்ல இவங்களையும் தாராளமா சேர்த்துக்கணும். ஒரு வீட்டு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா குடும்பத்தோட போட்டோவில நிக்க வைக்கணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன ஆசைகள், அவ்வளவுதானே?
எஸ். ஆமா. அதான் இங்க வந்து என்னை சக மனிதராக பாவிச்சு மனிதர்களுக்கு தேவையான அத்தனை உரிமைகளும் வழங்கப்படணும். அந்த அந்தஸ்து கொடுத்தாலே போதும். ஏன்னா ஒரு மனிதராக ட்ரீட் பண்ணாலே இங்க பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து போயிடும்.
மத்ததெல்லாம் சரி. இறுதி கேள்வி. இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு 5 பேர் கொண்ட கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து திருநங்கைகளுடைய ஒரு எதிர்காலத்துக்கான என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்க போற ஒரு மிக முக்கியமான கமிட்டியா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அதுல உங்களையும் சேர்த்திருக்கிறாங்க. உங்ககிட்ட என்ன ஐடியா இருக்கு? ஏன்னா இப்ப சுப்ரீம் கோர்ட் அவங்க தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அரசாங்கங்கள் பண்றதை விட நீதிமன்றங்கள் மீண்டும் மீண்டும் மூன்றாம் பாலினத்தருடைய உரிமைகளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, ஜட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, கைட்லைன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கொடுத்த ஜட்மெண்ட்ல கூட அரசாங்கங்கள் கொண்டு வரலையா, நாங்க சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கோம், அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இவ்வளவு முக்கியமான ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவுல நீங்க இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? அந்த குழு என்ன கொடுக்கலாம், உங்களோட ஐடியாவை என்ன கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஆக்சுவலி எனக்கு I'm super happy நான் இந்த கமிட்டியில பார்ட்டா இருக்கிறது. அண்ட் இந்த நீதியரசர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நீங்க சொன்ன மாதிரி என்னதான் அதிகார வர்க்கம் ஒரு ஒரு விஷயங்களை செய்யும் செய்யாம போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், அரசியலமைப்பு சட்டம், பாபா சாஹிப் அம்பேத்கர் உருவாக்குன அரசியலமைப்பு சட்டம் எல்லா உரிமைகளையும் எங்களுக்கு கொடுக்கும். அந்த சட்டத்தை கையில வச்சுட்டு தான் நாங்க போராடிட்டு இருக்கிறோம். சோ அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கையில வைத்துதான் எங்களுடைய உரிமைக்கான போராட்டமே தொடங்குனுச்சு. சோ இன்னைக்கு அது எல்லாத்தையும் வென்றெடுத்திருக்கோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா தான் நாங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். சோ இன்னைக்கு இந்த கமிட்டி லெவல்ல என்ன நாம உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிறப்போ நிச்சயமாக உங்களுக்கே தெரியும், திருநர் சமூக மக்களுக்காக, குறிப்பாக பாலின உறுதித்தன்மையற்ற குழந்தைகளுக்காக, தலித் மக்களுக்காக, ஆதிவாசி மக்களுக்காக தொடர்ந்து பல வருடங்களாக நாம வந்து நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம், நிறைய முன்னெடுப்புகள் வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இத்தனை வருட கால ஒரு எழுத்தாளராக இந்த சமூகத்தின் மீது கொண்ட ஒரு அன்பு, பேரன்பு, இது எல்லாமே நான் வந்து என்னை வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு வடிவமைப்பை கொண்டு வந்திருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சிந்தனைகளை வைத்து என்னென்ன மாற்றங்களை நம்மளால முடியும் அப்படிங்கிறத நாம ப்ரப்போஸ் பண்ணலாம். அண்ட் ஆஃப்கோர்ஸ் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில இருந்து தொடங்குனுச்சு இந்த சட்ட போராட்டம் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அது சென்றிருக்கு அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு பெரிய சக்சஸா தான் நான் பாக்குறேன். ஸோ நிச்சயமாக நம்மளால முடிந்த அத்துணை உரிமைகளும் எங்கெங்கெல்லாம் உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சோ, எங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து நிராகரிக்கப்பட்டுச்சோ, அந்த நிராகரிக்கப்பட்ட இடங்கள் எல்லாற்றிலையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை, ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை வருங்கால சந்ததியருக்கு நாங்க உருவாக்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
ஒரு மிகப்பெரிய கனவு வச்சிருக்கிறீங்க. உச்சநீதிமன்றத்துடைய இந்த கமிட்டி அந்த கனவுகளுக்கு வடிவம் கொடுக்கும். வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் ரொம்ப சீக்கிரமே மூன்றாம் பாலினத்தவருக்கான அவங்கள எதிர்பார்க்கக்கூடிய அந்த குட்டி குட்டி கனவுகளாவது நிறைவேறணும் அப்படின்றத நம்மளும் இந்த நேரத்துல வேண்டிக்கலாம். மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி.